இப்போ நம்ம இதை பார்க்க போகிறோம். இது ஒரிஜினலாக ஃபேக்கா அப்படின்றத செக் பண்ண போகிறோம். சும்மா லாகின் பண்ணிட்டேன். ஸோ லாகின் பண்ண உடனே இந்த பேர் பாருங்கள். ஸோ இந்த இந்த இதை பார்க்கும் போதே அது ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரியுது. சரி, ஓகே, அது மேலே இன்னும் என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுலேருந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க, நான் முதுகலைன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறேன். இது பாருங்கள்,
லெனோவோ, டெல்லு, ஹெச்பி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா காட்டுது. ஆனால் இது மொத்தம் ரெண்டு இல்லை மூணே தான் இது பண்ண முடியும். ஸோ அதில் வந்து சரி டெல்லுன்னு நான் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் இது வந்தோடனே வயது வரம்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐம்பத்தி அஞ்சு வயதுனா அவங்களாம் எப்போ போனவங்க, அவங்களுக்குலாம் எப்படின்னு தெரில. சரி, ஓகே, நம்ம அது வந்து பத்து டு இருபது தான் செலக்ட் பண்ணிட்டேன். இந்த கேள்வியை சரியாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு வயதை நிரூபிக்க வேண்டும். வயதை வந்து நிரூபிக்கணும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம், பத்து அஞ்சு தான். ஓகே, அடுத்துன்னு கொடுத்துறோம். பாருங்கள், இது இன்றைக்கி முடிய போதான். ஸோ இதுக்கு எத்தனை பேர் இது ரிப்ளை பண்ணிக்கிறாங்க பாருங்கள். தொடர்க. உங்கள் பெயர், அப்புறம் கல்வி நோக்கம், வணிக நோக்கம். பாருங்கள், நீங்கள் வணிகம்லாம் பண்ணுறீங்க அப்படி சொல்லலாம் காட்டுது. சரி, இது கொடுத்துட்டு டெம்ப் டெம்ப்புன்னு கொடுத்துக்கலாம். ஓகே, ஒன் டூ த்ரீ. ஓகேவா? ஒன் டூ த்ரீ போட்டு லோட் ஆகுது, பார்க்கலாம். வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் எப்படி போய் இது பண்ணலாம். அது இதுவாக ஓ நான் ஓகே கொடுக்கல. ஸோ அதனால் வெளியே வந்துட்டேன். இதுதான் பார்த்துக்குங்க, இதுதான் ஃபேக். ஓகேவா? இதுக்கப்புறம் இது மாதிரி இது மாதிரிலாம் விளையாடாதீங்க. ஓகே,
நான் பாருங்கள், இப்போ பின்னாடி வரும் லோடிங் சொல்லிட்டு காட்டுதா? லோடிங்னோடனே பாருங்கள், ஸ்டெப்லாம் காட்டுது. Step one two three four அப்படி சொல்லிட்டு ஓகேன்னு கொடுங்க.
பாருங்கள், ஃபோன் நம்பர்லாம் கேட்குது. லீவ். ஓகே ஓகே இப்போ இப்படி தான் வருது. ஸோ அதனால் இது கண்டிப்பாக இது இதெல்லாம் பண்ணாதீங்க. பொறுமையாக இருங்க. நல்ல நல்ல செய்தி வரும்னு சொல்லிட்டு நம்புவோம். கொஞ்ச நாள் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள்.